Hello guys, welcome to back. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, என்னது உண்மையாவா நம்ப முடியல அப்படின்னு சொல்லி ambani ஆண் வாயை பழக்கிற அளவுக்கு ஒரு தரமான மாசான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நம்ம bsnl வளர்ச்சி வேறு விதமா அபார வளர்ச்சியா இருக்கு. அதுக்கு என்னென்ன காரணம், நம்ம rathan tata இறங்கி உள்ள இறங்கி இருக்காரு, டிசிஎஸ்ல கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, bsnl அபார வளர்ச்சி காரணம் என்ன, அது மட்டும் இல்லாம மக்கள் பேசிக்கிற மணியை jioவும் Vodafoneையும் சரி நம்ம Airtel சரி கதற விட முடியுமா BSNL? அது கூட மட்டும் இல்ல, rathan tata நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு செயல்பட போகுது, இந்த மாதிரி ஒரு வீடியோ தான் நம்ம கலந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த ஒரு மாசமா அதாவது பாத்தீங்கன்னா நம்ம jio சரி நம்ம Airtel சரி விலையை ஏத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா bsnl வாடிக்கையாளர் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே இருக்க நெட்வொர்க்ல இருந்து இந்த நெட்வொர்க் மாறவங்க எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் வந்து மாறி இருக்காங்க. 25 லட்சம் பேர் வந்து புது சிம் bsnl வாடிக்கையாளராக ஜாயின் பண்ணிருக்காங்க. bsnl எவ்வளவு முயற்சி எடுத்து இப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி bsnl கொடுக்க முடியல, bsnl வாடிக்கையாளர் வர வைக்க முடியல. bsnl எதிர்பார்க்காத அளவுக்கு bsnl பக்கம் திரும்பி இருக்கு இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இது வந்து யாருக்கு ஆபத்தோ இல்லையோ, கட்டாயம் வந்து jioக்கும் Airtelக்கும் பயங்கர ஆபத்தான விஷயம் தான். இந்த விஷயம் வந்து இவ்வளவு விஸ்வரூபம் எடுத்ததுக்கு காரணம் என்ன, இந்த டைம்ல வந்து ambani பையனுக்கு கல்யாணம் பண்ணதான் 5000 கோடி செலவு பண்ணி கிட்டத்தட்ட வெளிநாட்டுல இருந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வர வச்சு கோடி கோடியா பணத்தை தூவ விட்டு ரஜினியை நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆட விட்டு அட்லியோட ஒய்ஃப் நேம் டெம்ப்ளேட்டா மாத்த வச்சு இந்த மாதிரி பல பல கொடுமையை நம்ம மக்களை சந்திச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லி பார்க்க வச்சது மட்டும் இல்லாம இதுல இருந்து விலையை உயர்த்துனாங்க பாருங்க. அங்கதான் வச்சாங்க மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு, அதுல அடி வாங்கிடுச்சு jio கம்பெனியே. வீட்டு பையன் கிடையாது, நாங்க எதுக்குடா மொய் செய்யணும், நாங்க எதுக்குடா பணம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மக்களும் வெகுண்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலுமே இந்த கோவத்துல எங்க காட்டுறதுன்னு தெரியாம மக்கள் வந்து வேற நெட்வொர்க்கை தேடினாங்க. அப்பதான் அவங்களுக்கு கிடைச்சது bsnl network. ஆனா அவங்களால 4G சரி 5G சரி கொடுக்க முடியாத சூழ்நிலை. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 5G நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோம், பெட்டரா கொடுக்க முடியாதனால அமௌண்ட் நாங்க அதிகமா வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 5G போனே பாதி தான் இப்ப லான்ச் ஆயிருக்கு நம்ம இந்தியாவுக்குள்ள. இப்போ அதுவும் ஃபுல்ஃபில் ஆகல. அதுலயும் பாத்தீங்கன்னா 5G network நீங்க வந்து ஒரு நாளைக்கு 2 GB மேல ரீசார்ஜ் பண்ணா மட்டும் தான் உங்களால கொடுக்க முடியும், யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்க. சோ இந்த 200 ரூபா 300 ரூபா 400 ரூபா ரீசார்ஜ் பண்றவங்களால அவங்க 5G சேவையை அனுபவிக்க முடியாது. 5G phone கையில இருந்தாலுமே அவங்க 500 ரூபாய்க்கு மேல அப்படியே போகும்போது அவங்களால தாங்கிக்க முடியல. சோ அதனால நெட்வொர்க் மாறிட்டாங்க, 5G சேவையை வேணாம்டா, நாங்க 4Gலயே வச்சுக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்த ரத்தன் டாட்டாவோட நிறுவனம் டிசிஎஸ் வந்து கரெக்டா கொக்கி போட்டாங்க. இது ஒரு சந்தர்ப்பமா எடுத்து உடனே வந்து டிசிஎஸ் கம்பெனி வந்து உள்ள வந்து நம்ம யாரும் நினைக்க வேணாம். 2021ல இருந்தே பயங்கரமான படுபயிற்சிகளை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நாங்க உங்களுக்கு டெவலப் பண்ணி தரோம், எங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா டிசிஎஸ் நிறுவனம் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து நோ யூஸ். jioட பிராண்ட் அம்பாசிடர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம PM தான். இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது எப்படி bsnl அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓரம் கட்டி ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இந்த 2021 சர்வே எடுத்து bsnl develop பண்றதுக்கு நிறைய ஐடியாலஜிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த கான்ட்ராக்டுக்கு நிதி ஒதுக்கி 1500 கோடி ரூபாய் அப்ரூவ் பண்ணிருச்சு கவர்மெண்ட். ஸோ நம்ம bsnl network வந்து டிசிஎஸ் ஓட ஜாயின் பண்ணிருச்சு.
நிறுவனம் சும்மா இல்லைங்க, பயங்கரமான ஹார்ட் ஒர்க் நிறுவனம், டெக்னாலஜி பயங்கரமா யூஸ் பண்ணுவாங்க, பயங்கர புத்திசாலியான கம்பெனி தான். ஸோ கூடி சீக்கிரத்துல நம்ம jio ஓரம் கட்டிட்டு நம்பர் 1க்கு வந்துடும் நினைக்கிறேன். bsnl கொடுக்க போகுது 4G சேவையை வர 15ஆம் தேதியிலிருந்து. சார் கட்டாயம் bsnl Airtel யும் சரி, Vodafone சரி, நம்ம jio வும் சரி கதற விட முடியும். ஆனா அது மட்டும் தீர்வாகாதுங்க, ரெண்டுமே சரிசமமா இருக்கணும். பிரைவேட் நிறுவனம் சரிசமா இருக்கணும், கவர்மெண்ட் நிறுவனம் சரிசமமா இருக்கணும். Full and full government leadership ஆகி மேல போயிட்டு க்ரோத் ஆகி போயிட்டு இருந்துச்சுன்னா, எல்லாமே கவர்மெண்ட் கையில இருந்துச்சுன்னா ஒரு சர்டிபிகேட் வாங்குற, கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்குறதுக்கும் சரி, நம்ம ரேஷன் கார்டு வாங்குறதுக்கும் சரி, எந்த அளவுக்கு அலைய விடுறாங்க தெரியல. ஒரு அதிகாரிகளோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அதிகமாகும். ஸோ ஆணவம் கொஞ்சம் தலைக்கு மேல ஏறிடும். ஸோ அதையும் கொஞ்சம் அடக்கி வைக்கணும்னா பிரைவேட் நிறுவனம் சரிசமமா இருக்கணும். அதுக்காக jio வும் சரி, Vodafone உம் சரி, எல்லாம் சரிசமமா இருக்கணும். நம்ம ரொம்ப ஓவரா வேணா, எல்லாம் கரெக்டான ரேட்டை கொடுங்க, அது போதும் எங்களுக்கு. 2021ல இருந்து bsnl கதரை வந்து யாருக்கு கிடைச்சா கேட்கலையோ, ambani பையனுக்கு காதுக்கு கேட்டிருக்கு, கட்டாயம் கேட்டிருக்கு. இந்த டைட்டில வச்சு கல்யாணத்தை வச்சு ஒட்டுமொத்த மக்களையும் கோபத்துல உண்டாக்கி வெகுண்டு எழுகிற jio தலைவர் ambani க்கு ஒரு வணக்கம். பிஎம் சிஎம்ஏ உங்க பக்கம் இருந்தாலுமே மக்கள் ஒண்ணும் உங்க பக்கம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மக்கள் வந்து எல்லா டயத்துலயும் ஏமாறுவாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனா என்ன எப்போ ஆப் வைக்கிறோமோ அந்த இடத்துல கரெக்டா ஆப் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. bsnl கரெக்டா அதை தக்க வச்சிருச்சு, அடுத்தடுத்த நடவடிக்கை விட்டுட்டு இருக்கு. இப்ப கடைசியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் 3G sim வச்சிருக்கீங்களோ அவங்க வந்து அவங்க நெட்ஒர்க்ல 4G availability 15ஆம் தேதிக்கு மேல கிடைச்சிச்சுன்னா உடனே போய் bsnl 4G sim வாங்கிக்கலாம், அதுக்குரிய ஸ்பெசிலிட்டி நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருச்சு. சோ இப்ப மக்கள் மத்தியில கேட்கிற குரல் என்ன, bsnl bsnl சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவுமே மேக்சிமம் சொல்லிட்டு இருக்கு. அது கட்டாயம் ஒரு சமநிலை இருக்கணும். சமநிலை இருந்தாதான் மக்களோட பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இருக்க முடியும். அதனாலதான் bsnl வளரும்னு சொல்லி எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? bsnl support பண்றீங்களா? அப்ப மறக்காம I support bsnl சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.